அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில மருத்துவ பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த இளவஞ்சி அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க. விலகிய பிறகு ஒரு தனியார் ஊடகத்திற்கு அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறித்தும் கட்சியினுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் பல்வேறு விமர்சனம் முன் வச்சிருக்காங்க. அதில் மிக முக்கியமானது, நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, நாம் தமிழர் கட்சியில பெண்களை மதிக்கலை, நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு பொருளாளராக ஏன் ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு வழங்கப்படலை, நாம் தமிழர் கட்சியில எத்தனை மாவட்ட செயலாளர்கள் பெண்கள் இருக்காங்க, பெண்களுக்கு சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியில வாய்ப்பு வழங்குவது என்பது 50 விழுக்காடு வாய்ப்பு வழங்குவது அது அரசியலுக்காகத்தான், ஆனால் உளமாற கொடுக்கல, ஆணாதிக்க மனநிலையோடு நாம் தமிழர் கட்சியினர் இருக்காங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுல முன் வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுனால தான் நான் வெளியேறேன்னு சொல்லி இளவஞ்சி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து வெளியேறுகள் குறித்து விமர்சனம் வைப்பது என்பது தப்பு. ஆனால் வச்ச விமர்சனங்களுக்கு பதில் சொல்லலாம் இல்லையா? அதுதான் இந்த காணொலி.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மருத்துவ பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த இளவஞ்சி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு நாம பதில் சொல்றதை விட அக்கா இளவஞ்சி அவர்களே பதில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் பெண்களை மதிக்கல, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, ஆணாதிக்க மனநிலையோடு நடந்து கொள்ளாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு அவங்களே அதில் பதில் சொல்றாங்க. நான் அண்ணன் சீமான் அவர்கள் என்னை வந்து பெரிதும் மரியாதையோடு நடத்தினாரு, என் மீது பெரிந்த மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாரு. ஒரு பக்கம் பெண்களை மதிக்கலன்றாங்க, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாங்க. மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தா பெண்களை மதிக்கிறது. நீங்க பெண்ணாக இருக்க போய் தான், பெண்ணாக பிறந்து தமிழ் சமூகத்தில் பிறந்து ஒரு மருத்துவராகி இருக்க போய் தான், ஒரு தமிழ் தேசிய அரசியல் பேச போய் தான் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்திருக்காரு. உங்கள் மீது எப்படி மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாரோ அப்படி ஒவ்வொரு பெண்ணின் மீதும் மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்திருப்பார்ல. அது எப்படி உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தார் சீமானவர்கள் பெண்களை மதிக்கல, ஆணாதிக்க மனநிலையோடு நடந்து கூடாதுன்னு எப்படி சொல்றீங்க? ஆணாதிக்க மனநிலையோடு நடந்து கொண்டிருந்தால் சென்னையில நீங்கள் கலந்து கொள்கிற எல்லா கூட்டத்திலும் நீங்கள் பேச மறுத்த போதும் தங்கச்சி ஒரு 10 நிமிஷம் பேசு என்று உங்களுக்கான வாய்ப்பை வழங்கியிருக்கார். நானே பல இடங்களை பார்த்துருக்கேன். எந்த கூட்டமாக இருந்தாலும் இளவஞ்சி வந்திருக்கு அப்படின்னா இளவஞ்சிக்கு பேச வாய்ப்பு கொடுங்க, உடனடியாக அவங்க பேசுறாங்கன்னு கேளுங்க அப்படிம்பாரு. அதே போல தான் அக்கா காளியம்மாள் அவர்களை, கட்சியில் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்களை எல்லோரையுமே பெண்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்படணும், பெண்களுக்கு வந்து மேடையில் இருக்கை வழங்கப்படணும், பெண்களுக்கு வந்து சரிக்கு சமமாக பேச வாய்ப்பு அளிக்கணும், மாவட்ட அளவில் பெண் பேச்சாளர் உருவாக்கணும், மாநில அளவில் பெண் பேச்சாளர் உருவாக்கணும்னு சொல்ல அண்ணன் சீமான் அவர்கள் தான் பெண்களை மதிக்கலையா? பெண்களை அவர் மதிக்காமல் இருந்திருந்தா கட்சியினுடைய 17 பாசறை, அதில் மிக முக்கியமாக இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை, மகளிர் பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை, இணையதள பாசறை, இந்த பாசறைகளில் ஆணுக்கு நிகராக பெண்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மருத்துவ பாசறையில் நீங்களே மாநில பொறுப்பாளர், ஒரு மருத்துவராக ஒரு பெண்ணா இருக்கீங்க. சுற்றுச்சூழல் பாசறையில் வெண்ணிலா தாயுமானவன் ஒரு பெண்ணாக மாநில பொறுப்பில் இருக்காங்க. இணையதள பாசறையில் சகோதரி சுனந்தா தாமரைச்செல்வன் மாநில பொறுப்பில் இருக்காங்க. அதே போல வந்து மாணவர் பாசறையில் தங்கச்சி அனிஸ் பாத்திமா மாநில பொறுப்பில் இருக்காங்க. இளைஞர் பாசறையில் பாத்திமா ஃபர்கானா மாநில பொறுப்பில் இருக்காங்க. அதே போல மகளிர் பாசறையில் அக்கா காளியம்மாள் தொடங்கி பல்வேறு மாநில பொறுப்பாளர்கள் மாநில பொறுப்பில் இருக்காங்க. கட்சியினுடைய முக்கியமான எல்லா பாசறைகளிலும் மாநில பொறுப்புல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அண்ணன் சீமான் அவர்கள் தான் பெண்களை மதிக்கலையா? அவர் தான் ஆணாதிக்க சிந்தனையோடு நடந்து கொள்றாரா? கட்சியில பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. எப்படி கொடுக்கப்படலைன்னா, மாவட்ட பொறுப்புல எத்தனை பெண்கள் இருக்காங்க, கட்சியினுடைய பொருளாளராக ஏன் ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு வழங்கலை அப்படின்னு சொல்லி அக்கா இளவஞ்சி கேட்குறாங்க. பெண்ணுக்கு வாய்ப்பு வழங்கணும்னா எந்த பெண்ணுக்கு? உங்களுக்கு வாய்ப்பு வழங்கணும்னு கேட்குறீங்களா? அக்கா காளியம்மாளுக்கு வாய்ப்பு வழங்கணும்னு கேட்குறீங்களா? யாருக்கு வாய்ப்பு வழங்கலை? கட்சியினுடைய பொருளாளராக, கட்சியினுடைய செயலாளராக, கட்சியினுடைய தலைவராக இவங்க தான் இருக்கணும்னு எந்த புரோட்டோகாலும் இல்லை. அந்த பொருளாளர் பொறுப்பை செய்யக்கூடிய தகுதி வாய்ந்த, பொறுப்பு வாய்ந்த ஒரு நபர் பெண்ணாக இருந்தால் அதுக்கு வாய்ப்பு வழங்க போறாங்க. அது கட்சியினுடைய தலைமை தான் முடிவெடுக்கணும். ஒரு பொருளாளராக பெண்ணைத்தான் போடணும் அப்படின்னு சட்ட விதிகளோ கட்சி விதிகளோ எதுவும் இல்லையே. அப்ப இது அண்ணன் சீமானவர்களை நாம் தமிழர் கட்சி நோக்கி கேள்வி எழுப்புற மரியாதைக்குரிய அக்கா இளவஞ்சி அவர்கள், திராவிட கட்சிகளில், தேசிய கட்சிகளில் எத்தனை கட்சிகளில் பெண்களுக்கு நாம் தமிழர் கட்சி கொடுப்பது போல வேட்பாளர் கொடுக்கப்பட்டிருக்காங்க? நீங்க பொருளாளர் கொடுக்கணும்னு சொல்றீங்க. பொருளாளருங்கிறது ஒரு பொறுப்பு தான். ஆனா கட்சியில வேட்பாளராக, அதான் கட்சியின் வந்து ஒரு மிக முக்கியமான அந்தஸ்து வேட்பாளர் தான். ஒரு தேர்தல் அரசியல்ல அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய கட்சி, வாக்கரசியல் இருக்கக்கூடிய கட்சி, அதிகபட்ச உச்சபட்ச அங்கீகாரம்ங்கிறது வேட்பாளராக நிறுத்துவது. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், பொருளாளர், பொறுப்பாளர்லாம் அது கட்சி பொறுப்பு. இங்க தேர்தல் அரசியல நிற்கக்கூடிய ஒரு கட்சிக்கு வேட்பாளராக நிப்பாட்டுது. 16, 19, 21, 24 என்று 4 தேர்தலையும் சரிக்கு சமமாக ஆணுக்கு நிகராக பெண்களை, ஆணுக்கு சமமாக பெண்களை வந்து நாம் தமிழர் கட்சி நிப்பாட்டுக்குது. அப்படி உங்களையும் திருவிக்கா நகர்ல 2021 நிப்பாட்டுச்சு. காளியம்மாள் அவர்களை வந்து ஏன் பொருளாளர் ஆக்கல? காளியம்மாளை பற்றி சீமான் பயப்படுகிறார். காளியம்மாளை கல்லை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் பயப்பட்டிருந்தா 2018 முடிவில், 2019 தொடக்கத்தை தான் காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைகிறாங்க. இணைஞ்ச உடனே கட்சியில் வந்து வேட்பாளராக அண்ணன் சீமான் நிறுத்தினார். 2019 தேர்தலில் ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக போட்டி போட்டவருக்கு சட்டமன்றத்தில் வாய்ப்பு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் 2021 சட்டமன்ற தேர்தலில் அக்கள் காளியம்மாளுக்கு மீண்டும் சட்டமன்ற வேட்பாளராக வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஒரு பாராளுமன்றத்தில் போட்டிட்டாச்சு, ஒரு சட்டமன்றத்தில் போட்டிட்டாச்சு, மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளராக இருக்காங்க. மீண்டும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா வேற ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனாலும் அக்கள் காளியம்மாளை அடையாளப்படுத்தணும், ஒரு கேடராக இருக்கவங்கள லீடராக மாற்றணும், ஒரு தலைமை பொறுப்பு கொண்டு வரணும், ஒரு அறிந்த நபராக தெரிந்த நபராக இருக்கும்போது அவங்களை அடையாளப்படுத்தி இன்னும் அந்த தொகுதியில் ஒரு ஸ்ட்ராங் லீடராக மாற்றணும்னு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டி போடுறாங்க. திருப்பி அதோட நிப்பாட்டில் 2026 வரப்போகிற சட்டமன்ற தேர்தலையும் நாகப்பட்டினம் தொகுதியில் அவங்களை நிற்பதற்காக அண்ணன் சீமான் அறிவுறுத்திருக்காரு. வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய 5 தேர்தல், சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக இந்தியாவில் எந்த கட்சியும் ஒரே நபருக்கு 5 தேர்தலில் வாய்ப்பு கொடுக்காத அண்ணன் சீமான் கொடுத்திருக்காரு. ஏன் அப்படி? முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள உயர்த்தணும், அவங்கள வந்து ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவங்கள அந்த பகுதியில் ஒரு அடையாளமாக மாற்றுவதன் மூலமாக அவங்களும் அடையாளமாக வர்றாங்க, கட்சியும் போய் சேருது. அப்போ அவங்க ஒரு நாள் நிச்சயம் வென்றே தீர்வாங்க என்ற நம்பிக்கையில் அண்ணன் சீமான் கொடுக்குறாரு. இதுதானே வந்து பெண்களுக்கான முன்னுரிமை எடுக்க முடியும், இதானே பெண்களுக்கான முக்கியத்துவம் இருக்க முடியும். அப்புறம் நீங்கள் ஆணாதிக்க சிந்தனை, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்ல, அதே மாதிரி பெண்களினோட வளர்ச்சி வந்து இவங்களுக்கு பிடிக்கல. தனிப்பட்ட முறையில் என் மீது பேரன்பும் பெரும் மரியாதையும் கொண்டவர் அண்ணன் சீமான்.
அதே போல அக்கா இளவஞ்சி அவர்கள் வைக்கிற இன்னொரு குற்றச்சாட்டுன்னா, அவங்களுக்கு பெரிய மனவழியை கொடுத்தது அருந்ததிய மக்கள் மீது அண்ணன் சீமான் வந்து ஒரு தவறான புரிதலை உருவாக்கிட்டாரு, அவங்கள வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசிட்டாரு. தெலுங்கு தலைமைகளை நாம் விமர்சிக்கலாம், ஆனால் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை வந்து நாம் விமர்சிக்க கூடாது, அவங்களுக்கு எதிராக பேசக்கூடாது. தேவேந்திரர் பறையர் எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்காங்களோ அதை விட 1000 மடங்கு கீழாக அருந்ததிய சமூக மக்கள் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு நம்ம பாடுபடணும். அது வந்து எனக்கு பெரிய மனவழுதியை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி அக்கா கலியா இளவஞ்சி சொல்றாங்க. அது எதை சொல்றாங்கன்னா, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை சீமான் அவர்கள் ஒரு வரலாறு சொல்றாரு. ஆந்திராவிலிருந்து வந்து இங்க இருந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு சொல்றாரு. அது உண்மை, யதார்த்தம், எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் சீமான் அவர்கள் அதில் அருந்ததிய மக்களை எந்த இடத்துலையும் இழிவுபடுத்தலை, கொச்சைப்படுத்தலை. சொல்லப்போனா 2016 சட்டமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தலில் அருந்ததிய சமூக மக்களுக்கான பிரதிநிதித்துவ அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி தெலுங்கை தாய்மொழியை கொண்ட அருந்ததிய மக்களுக்கு இங்கே வேட்பாளராக நிப்பாட்டிருக்காங்க. எத்தனையோ மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் நாம் தமிழர் கட்சியில் அருந்ததிய சமூகத்தை சேர்ந்திருக்காங்க. தஞ்சாவூர் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய கோட்டை என்று அழைக்கப்படுது. அங்கே அவங்கள தவிர வேற எந்த யாரும் வேட்பாளர் நிப்பாட்டல. அந்த இடத்துல ஒரு 2021 சட்டமன்ற தேர்தலில் அருந்ததியரை வேட்பாளர் நிப்பாட்டியது நாம் தமிழர் கட்சி. அப்படி ஒரு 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 புரட்சியை முன்னெடுக்கிறோம். அருந்ததியருடைய உள் இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு அடிப்படையில் எண்ணி கொடு, ஆனால் தேவேந்திர பறையட்டிருந்து எடுத்து கொடுக்காத. இது நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும் சொல்ல, அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, ஐயா கிருஷ்ணசாமின்னு சொல்றாங்க, பல்வேறு தலைவர்கள் தமிழ்நாட்டில் அதை கோரிக்கை முன் வச்சாங்க. உள் இடஒதுக்கீடு வேண்டாம், மொத்தமா கொடு. எப்படி வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் 10% கொடுத்தியோ அதே மாதிரி அருந்ததிற்கு நீ கொடு, ஆனால் இங்கிருந்து எடுத்து கொடுக்காதங்கிற கோரிக்கை. இது அருந்ததிற்கு எதிரானதல்ல, தேவேந்திர பறையர் மக்களுடைய உரிமைகளுக்கானது. அதே அப்படி அருந்ததிற்கு எதிரானவர், ஒடுக்கப்படுற மக்களுக்கு எதிரானவர், கீழ்நிலைக்கூடிய மக்களுக்கு எதிராக அரசியல் பண்றாரு சீமான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிற மரியாதைக்குரிய அக்கா இளவஞ்சி அவர்கள் அதே அதுக்கு அவங்களே பதில் சொல்றாங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்து சீமானை போல தமிழ்நாட்டில் சமூக அரசியல் கூடிய பண்ணக்கூடிய தலைவரே இல்லை. சமூக அரசியல் பண்றதுல அவர் தான் ஹீரோ. குறவர் சமூக மக்களுடைய கீழே இருக்கக்கூடிய விளிம்புநிலை மக்களுடைய அரசியலுக்காக அவர் வந்து போராடுகிறாரு. அதுல வந்து அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் தமிழ் குடிகளுடைய தமிழ் குடிகள பட்டியல் சமூக விளிம்புநிலை மக்களுடைய ஹீரோவா இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் எப்படி இன்னொரு பட்டியல் சமூகத்துக்கு எதிராக இருப்பாரு? கட்சியில யார் வளரணும், எவ்வளவு மில்லிமீட்டர் வளரணும், எவ்வளவு சென்டிமீட்டர் வளரணும், எத்தனை அடி வளரணும் அப்படின்னு சீமான் தான் வந்து முடிவெடுப்பாராம். ஆமாம், துரைமுருகன் வாங்க, நீங்கள் வந்து ஒரு 6.2 சென்டிமீட்டர் வளர்ந்துருக்கீங்க, இதுக்கு மேலே நீங்கள் வளர வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்து 6.1 குறைச்சி விடுவாரா? இடும்பாவனம் கார்த்திக், நீங்கள் 3.3 மீட்டர் கட்சியில் வளர்ந்துட்டீங்க, அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வளரக்கூடாது அப்படின்னு அப்படி முளையிலேருந்து இந்த இதை கிள்ளுவாங்களே, தேயிலை தொடியை கிள்ளுற மாதிரி கிள்ளி போடுவாங்களா? வாங்க பாத்திமா பர்கானா, நீங்கள் வந்து இப்போ 8.2 சென்டிமீட்டர் வளர்ந்தீங்க, உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? அனீஸ் பாத்திமா, நீங்கள் 2.2 தான் வளர்ந்துருக்கீங்க, கூடுதலாக வளரணும் அப்படின்னு கொஞ்சம் தண்ணி, உரம், யூரியா, பொட்டாசியம் இதெல்லாம் போடுவாங்களா? இதெல்லாம் என்ன கருத்து இது? ஒரு மருத்துவர், நீங்கள் அது முதுகலை படிச்சிருக்கீங்க, மருத்துவத்துறையில் வந்து ஒரு ஆராய்ச்சி மாணவி, நீங்கள் ஆராய்ச்சி மாணவியாக இருந்து பல்வேறு மாணவிகளுக்கு வகுப்பு எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு மதிப்பான இடத்துல உங்களை நான் வச்சு நாம் தமிழ் கட்சி அழகுபடுத்திச்சு, அண்ணன் சீமானவர்களை அழகுபடுத்தினாங்க. உங்கள் மீது எனக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் பெரிய அன்பும் மரியாதையும் இருக்கிறது. அப்படிப்பட்ட நீங்கள் இவ்வளவு ஒரு அடிப்படை புரிதலே இல்லாமல் பேசுவீங்களா? கட்சியில் இவங்க தான் வளர முடியும், இவங்க தான் வளர முடியாது என்று எதுவுமே இல்லையே. தனித்திறன் இருக்கிறவன், தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவன், ஒரு தன்னார்வம் கொண்டு செயல்படக்கூடிய எல்லோரும் வளர முடியும். பேச்சு திறமை, எழுத்து திறமை, செயல்படக்கூடிய திறமை. ஒருத்தர் வந்து நல்லா பேசுவார், ஒருத்தர் நல்லா எழுதுவார், ஒருத்தர் நல்லா வரைவார், ஒருத்தர் வந்து நல்லா பாட்டு பாடுவார், இல்லை ஒருத்தர் வந்து நல்லா வந்து ஆர்கனைஸ் பண்ணுவார், ஒருத்தர் நல்லா களத்தில் செயல்படுவார், ஒருத்தர் வந்து பேச தெரியாது, எழுத தெரியாது, இது பண்ண தெரியாது, ஆனால் கட்சிக்கு ஆட்களை வந்து சேர்த்து கொண்டு வருவார், ஒருத்தர் வந்து நல்ல சிந்தனை இருக்கும். இப்படி பல ஆற்றல் கொண்டவங்க, அந்த ஆற்றல் இருக்கவங்க வளருவாங்க. தன்னை வந்து முன்னிறுத்துக்காது, சமூகத்தை முன்னிறுத்தணும், சமூக பிரச்சனைகளை முன்னிறுத்தணும், கட்சியை முன்னிறுத்தணும், அண்ணன் சீமானவர்களை அடையாளப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லோரும் இந்த கட்சியில வளர்ந்துருக்காங்க. அதுக்கு 1000 பேரை சொல்லலாம். கன்னியாகுமரியில் தம்பி ஹிம்லர் இருக்காரு, அக்கா ஜெனிஃபர் இன்னைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் அறிமுகம் செய்யப்பட்டாங்க. ஆனால் அவங்க தனக்கென்ற ஒரு அடையாளத்தை இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. அதே போல திருநெல்வேலியில் அக்கா சத்யா அவர்கள், தென்காசியில இசை மதிவாணன் அவர்கள், அதே போல மதுரையில் அண்ணன் அருண் ஜெயசீலன் அவர்கள், தேனியில தேனி ஜெயக்குமார், அம்பாசமுத்திரத்தில் அண்ணன் செல்வம் அவர்கள், ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கட்சிக்காக உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் அடையாளப்பட்டிருக்காங்க. அப்படி எத்தனையோ பெண்கள், அனீஸ் பாத்திமாவா இருக்கலாம், பாத்திமா ஃபர்கான் அவர்களாம், அக்கா காளியம்மாள் அவர்களாக இருக்கலாம், தஞ்சாவூர்ல அக்கா எழிலரசியா இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களை வந்து கட்சிக்காக உழைக்கும் போது, ஏதோ ஒரு ஆர்வத்தோடு செயல்படும் போது அவங்க அடையாளப்படுத்தப்படுறாங்க, அவங்க வளர்றாங்க, அவங்க மக்கள் முகமாக, ஊடக முகமாக, தமிழ் தேசியத்தின் முகமாக மாறுறாங்க. இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் ஊடகத்துக்கு போனால் மாற்று கட்சி தெரிச்சு ஓடுறான். ஸ்ரீதர் அவர்களாக இருக்கட்டும், மருத்துவர் கார்த்திகேயனா இருக்கட்டும், ஃபாத்திமா ஃபர்கானா இருக்கட்டும், தம்பி இடும்பாவனம் கார்த்திகை அவர்களாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் நாம் தமிழ் கட்சியுடைய பெருமுகமாக மாறி நிற்கிறாங்க. அப்போ இவங்களெல்லாம் எப்படி வளர்ந்தாங்க? யார் வளர்த்து விட்டது? வேற யாராவது வந்து உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, பொட்டாசியம், டமக்ரான் டொமக்ரான்லாம் ஊத்துனாங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவர்கள் பேசும்போது தட்டி கொடுத்து ஆர்வத்தோட பேசுப்பா அப்படிங்கிறது, எழுதும்போது பேசுவா அப்படிங்கிறது. அண்ணன் மணிசந்தில் அவருக்கு வந்து பெரிய பேச்சு திறமை கிடையாது, ஆனால் எழுதுவார். இப்போ இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியில் வந்து ஒரு பிரச்சனையோ இல்லை தமிழ் தேசியத்துக்கு ஒரு பிரச்சனையோ இல்லை வந்து ஒரு எதிர் தாக்குதல் நடத்தணும், ஒரு திராவிடம் குறித்து பேசணும், தேசிய குறித்து பேசணும் அப்படின்னா அண்ணன் மணிசந்திலுடைய கட்டுரை பேசும். உங்களுடைய நண்பர் தானே, அவர் வளரலையா கட்சியில? சீமானை தாண்டி யாரும் கட்சியில வளரல. வளராமத்தான் 36 லட்சம் வாக்குகளை நாம் தமிழ் கட்சி பெற்றதா? 36 லட்சம் வாக்குகள் சீமானுடைய பேச்சுக்கும் சிந்தனைக்கும் அவருடைய கருத்துக்கும் கிடைத்தது. ஆனால் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு அங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு தளபதி இருந்தாங்க. பல இடங்கள்ல அவர்கள் துரோகம் செய்தார்கள், இல்லை ஏதோ வந்து ஒரு காரணம்காக வெளியேறினாங்க, இல்லை வேலை செய்யாம படுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் இன்னைக்கு நீக்கப்படுது, களைகள் புடுங்கப்படுது, களைகள் பறிக்கப்படுது. இன்னைக்கு தூய தண்ணி ஓடக்கூடிய நதி போல இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கு. அதுல உங்க சொந்த பிரச்சனை, உங்க குடும்ப பிரச்சனை அதெல்லாம் கொண்டு கட்சியில கொண்டு காட்டக்கூடாதுல்ல. ஆணாதிக்கம் இருக்கிறது, அது உங்க வீட்டு பிரச்சனையா இருக்கலாம். ஆணாதிக்கம்ங்கிறது அது ஒட்டுமொத்த எல்லாருக்கும் இருக்கு. நீங்க எப்படி சொல்வீங்க? கட்சியில இது வரைக்கும் உங்களை மதிக்கலையா? ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து அவங்க எப்படி மதிக்கப்படுவீங்க? கட்சியினுடைய செயற்குழு, பொதுக்குழு, திட்டக்குழு, உயர்மட்ட குழு, எல்லா குழுவிலையும் உங்களுக்கான பேச வாய்ப்பு வழங்கப்பட்டது. எந்த கட்சியிலும் இல்லாத அளவிற்கு பொதுக்குழு கூட்டத்தில் நீங்கள் ஏறி கட்சியில ஒரு பெண்ணை பொருளாளராக போடணும் அப்படின்னு சொல்லி நீங்க முன்மொழிய முடியுது. அதுக்கான சுதந்திரம், அதுக்கான ஸ்பேஸு, அதுக்கான எல்லாம் நாம் தமிழ் கொடுத்துருக்கிறது. அது கட்சியில் இன்னைக்கு வந்து மாவட்ட செயலராக, ஒன்றிய செயலராக எத்தனை பெண்களை இப்போ நியமிச்சிருக்காங்க தெரியுமா? ஏதாவது கட்சி பணி பார்த்தா தெரியும், இல்லை கட்சிக்காரனோடு நேரடியாக தொடர்பு இருந்தால் தெரியும். கட்சிக்காரன்னா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், கட்சியினுடைய கிளை பொறுப்பாளர், அவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டு எத்தனை பெண்களை போட்டிருக்கீங்க, எத்தனை வந்து இது பண்ணீங்க. நீங்கள் மேல்மட்ட அரசியல் பண்ணணும், ஒரு அறையில் இருக்கணும், அண்ணன் சீமான்ட்ட பேசணும், நேராக மேடையில் பேசணும் அப்படின்னா கீழ்நிலையில் என்ன நடந்துக்கிட்டுன்னு உங்களுக்கு தெரியலையே. திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகர் மாவட்டம் கிழக்கு, மேற்கு, திருவெறும்பூர், திருவரங்கம், இதில் மட்டும் எத்தனை பெண்களை பொறுப்பாளர் நியமிச்சிருக்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இது வரைக்கும் அறிவிக்கப்பட்ட பட்டியலில் எத்தனை பெண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு மருத்துவர் உண்மையே பேசணும். ஏன்னா மருத்துவர் வந்து ஒரு கடவுளுக்கு நிகராக பார்க்குறாங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் பொய் பேசுறீங்களக்கா, அப்பட்டமான பொய். திருவிக்கா நகருடைய கட்சியின் பொறுப்பாளர்கள் வேட்பாளரை காட்டி மாற்று கட்சியில பணம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க திருவிக்கா நகர்ல போட்டி போட்டீங்க, நீங்க செலவு பண்ணீங்களா கட்சிக்காரன் செலவு பண்ணானா? திருவிக்கா நகர்ல போட்டி உங்களுக்கு கூட பணி செய்த அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் உங்களுக்கு தேர்தல் பணி செய்தாங்களே, நீங்க அவங்களுக்கு பணம் கொடுத்தீங்களா? அவங்க சொந்த காசை போட்டு வேலை பண்ணாங்களா? இந்த ஒண்ணுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. உங்களுக்கு உண்மையிலே மனசாட்சி இருக்கும்னா, நீங்கள் தமிழ் தேசியத்தை நேசித்தது உண்மை என்றால், நாம் தமிழர் கட்சியில உளமாற நீங்கள் பயணித்தது உண்மை என்றால், உங்கள் தந்தை மரியாதைக்குரிய ஐயா புதிய தமிழகத்துடைய கட்சியினுடைய கொள்கையை வடிவமைத்த அவருடைய மகளாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்க உண்மையை பேசுங்க.
திருவிக்கானோட தம்பிமார்கள் உங்களுக்கு எவ்வளவு செஞ்சாங்க, நீங்க அவங்களுக்கு எவ்வளவு செஞ்சீங்க? 2021 திருவிக நகரில் போட்டி போட்டீங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய முதல் வேட்பாளர் அறிவிச்சது உங்களை தான். உங்களை அறிவித்த பிறகுதான் நீங்கள் நிற்க முடியாதுன்னு சொன்ன பிறகு வேறு வேட்பாளர் பண்றாங்க. உங்களை அறிவிச்சிட்டாங்க, மேடையில் அறிவிச்சிட்டாங்க, ஊடகங்களின் செய்தியாக வந்துருச்சு. அதுக்கு பிறகு ஏன் நீங்க நிற்க மறுத்தீங்க? அதோடைய காரணம் என்ன? உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில நீங்க நிற்க மறுத்து வெளியேறீங்க. அந்த உங்களுக்கான வாய்ப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்குல்ல. உங்களை ஒரு கேடரா மாற்றணும், உங்களோட லீடரா மாற்றணும், உங்களோட அடையாளமாக மாற்றணும்னு சொல்லி கட்சி கடந்த 14 ஆண்டு காலம் நீங்கள் பயணித்த போதும் எல்லா தருணங்களிலும் உங்களுக்கு நின்றுருக்கு. ஒரு தனிப்பட்ட பிரச்சனைக்கு நின்றுருக்கு. உங்களுடைய நீங்கள் உங்கள் ஒரு பொதுவாக நீங்கள் அடையாளப்படணும். நீங்கள் ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்தவங்க, திராவிட கலாச்சாரம், அதே போல் வந்து ஒரு சமூக அரசியலுக்காக பல பல பணிகளை செய்தவர், உங்களுடைய உடன் பிறந்த அண்ணன் தமிழ் சமூகத்துக்காக நிறைய பணிகளை செய்தவர். அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் சொல்லி எல்லா முக்கியத்துவத்தையும் அண்ணன் சீமான் கொடுத்தாரு. மாநில பொறுப்பில் வச்சு அந்தஸ்து பார்த்தாரு. மருத்துவ பாசறையில் மாநில பொறுப்பில் இருந்தாலும் எந்த செயலுமே செய்ய விட மாட்டாங்க. யார் செய்ய விடாம தடுத்தது? மருத்துவர் சுரேஷா, மருத்துவர் சிவகுமாரா? பேரை சொல்லுங்க. இவ்வளவு உண்மையா சொல்றவங்க சொல்ல வேண்டியதானே. யார் மறுத்தது? நான் வந்து நம்ம நாம் தமிழர் மாநில கொள்கை பிரிவு செயலாளராக இருக்கேன். என்னுடைய வேலை என்ன? போய் ஊர்ல கூட்டத்தில் பேசுறது. யாரும் என்னை தடுக்க போறது இல்லையே. அண்ணன் சீமான்ட்ட சொல்லுவேன், அண்ணன் இந்த மாதிரி வந்து வாசகர் கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா போப்பாம் பாரு, சங்கரன்கோயில் கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா போப்பாம் பாரு, திண்டுக்கல்லூர் கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா போப்பாம் பாரு. வேலை பேசுறது, அதை செய்ய போறோம். மருத்துவ பாசரின் வேலை என்ன? மழை காலங்களில், வெள்ள காலங்களில் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, சமூக வலைதளங்கள் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, நாம் தமிழர் கட்சி மருத்துவ பாசறையில் இன்னும் கூடுதல் மருத்துவர்களை சேர்ப்பது. இந்த மருத்துவர்களை சேர்த்துக்கொண்டு தமிழ்நாட்டில் இன்னைக்கு மருத்துவ கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, மருத்துவ பணிகள் ஒழுங்காக நடைபெறுதா, மருத்துவர்கள் ஒழுங்காக இருக்காங்களா, செவிலியர்கள் ஒழுங்காக இருக்காங்களா, மருத்துவம் தரம் வாய்ந்ததா இருக்கா, இப்படிங்கிற ஆய்வு நீங்கள் எத்தனை ஆய்வுகள் நிகழ்த்திருக்கீங்க, என்னென்ன வேலைகள் செஞ்சிருக்கீங்க? இதெல்லாம் கூப்பிட்டு அண்ணன் சீமானவர்கள் இளவஞ்சி நீங்கள் போயிட்டு அரசு மருத்துவமனையில் இதெல்லாம் வேலை நடக்குதா, தனியார் மருத்துவமனை நல்லா இருக்கா, குப்பைகள் எதுவும் போடப்படுதா, கேரளாவில் வந்து கோழிக்கழிவு வருது, மாட்டுக்கழிவு வருது, இதை சுற்றுச்சூழல் பாசனம் மட்டும் தான் பார்க்கணுமா, ஏன் மருத்துவ பாசனை பார்க்கக்கூடாதா? இதை கொட்டுவதன் மூலமாக எவ்வளவு சூழலில் கேடு ஏற்படுது, அதனால் என்ன நோய் ஏற்படும், அந்த நோய்களிலிருந்து எப்படி தற்காத்துக் கொள்வது, அதை நீங்கள் பண்ணலாமே. ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி, அதனால் வந்து எப்படி மாசுக்கு ஏற்படுது, அந்த மாசுனால வந்து எப்படி நோய் வருது, அந்த நோயிலிருந்து எப்படி தற்காத்துக் கொள்வது எப்படி, அதை நீங்கள் ஆய்வு பண்ணியிருக்கலாமே. அதை யார் தடுக்க போகிறாங்க? நீங்கள் ஒரு முகாம் முகாம்ங்கிறது வெளில வந்தால் முகாம் போடலாம், ஒரு கொரோனா வந்தால் ஒரு முகாம் போடலாம், ஒரு கேம்ப் போடலாம், அவ்வளோதானே. அது ரெண்டு தான் பண்ண முடியும். அதை தாண்டி எவ்வளவோ ஒரு மருத்துவ பாசறை செய்ய வேண்டிய பணிகள் தமிழ்நாட்டில் இருக்க, அதை ஒரு மாநில மருத்துவ பாசறை ஒருங்கிணைப்பாளராக என்னக்கா செஞ்சீங்க? சுற்றம் பார்க்கின் குற்றம் இல்லை. அந்த அடிப்படையில் தான் அண்ணன் சீமானவர்கள் தங்கச்சியாக நினைச்சதுனால உங்களை எந்த கேள்வியும் கேட்கல. கேள்வி கேட்கறதுனாலே அவர் வந்து வேலை செய்ய சொல்லலை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் வேலை செய்யணும், தன்னார்வலமாக நம்ம ஒரு ஐடியா கொடுக்கணும். ஒரு கட்சி இயங்குற பொழுது அதிகாரம் முழுக்க தலைமையில குமிஞ்சிருக்கு, கீழே எதுவுமே இல்லை. அண்ணன் சீமான் சொல்லுவார், தலை மட்டும் வளர்ந்தா வந்து வளர்ச்சி இல்லை, உடம்பு முழுக்க எல்லாம் வளரணும், அதான் வளர்ச்சின்னு சொல்லுவார். இப்போ நாம் தமிழர் கட்சி தலைமை மட்டும் தான் எல்லா அதிகாரத்தையும் குவிச்சு வச்சிருக்கு, கீழே அதிகாரமே இல்லைன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
நாம் தமிழர் கட்சியில் இந்த செயலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அது நல்ல செயலாக இருந்தால் தடை போட்டு, தலைமை தடை போட்டு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அக்கா, சுற்றுச்சூழல் சார்பு பாசறை சார்பாக நாங்கள் வந்து ஒரு 1000 பனை விதை நட போகிறோம், தடை நாம் தமிழ் தடுக்குமா? ஆனால் இந்த ஊரில் செங்கல் சூளை இருக்குன்னா, இந்த ஊரில் மணல் குவாரி இருக்குன்னா, இந்த ஊரில் கல் குவாரி இருக்குன்னா, இதனால் இந்த ஊர் வந்து மாசுபடுதுன்னு, மலையை அறுக்கிறாங்கண்ணே, போட்ட பண்ண தயவு பண்ணுங்கடா சொல்லுவாங்க. இல்லை என்ன இந்த ஊரில் வந்து குண்டு குழியாக சாலைகளுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுவாங்க. இல்லை இங்கே வந்து ஒரு கேரளாலேருந்து கழிவுகளை கொட்டுறாங்க, ஒவ்வொரு முறையும் ஹிம்லர் ஃபோன் பண்ணி அண்ணன் சீமான்ட்ட கேட்டு தான் வண்டியை மறிக்கிறாரா? இல்லை பத்மநாபுரம் சீலன் ஒவ்வொரு முறையும் அண்ணன் சீமான்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டு தான் வண்டியை மறிக்கிறாரா? அவங்களாவே வண்டியை மறிப்பாங்க. மறிச்சுட்டு அண்ணன் சீமான் தகவல் சொல்லுவாங்கண்ணே, கேரளாலேருந்து கழிவை கொட்டுறாங்கன்னா நாங்கள் மறிச்சோம்னே, வாழ்த்துக்கள் தம்பிகள் பாரு. நம்ம தானே வேலை செய்யணும். ஒரு கட்சி தலைமை ஒவ்வொரு முறையும் 24/7 வந்து வாட்ச் பண்ணி நீ அந்த வேலையை பாரு, நீ இந்த வேலையை பாரு, நான் கட்சி கட்டமைப்பு வேலையை தான் பார்க்க சொல்லுவோம். மற்றபடியான ஒட்டுமொத்தமான ஒவ்வொரு மாநிலத்துக்கான, ஒவ்வொரு மாவட்டத்துக்கான, ஒவ்வொரு தொகுதிக்கான, ஒவ்வொரு பகுதிக்கான வேலையை கட்சிக்காரன் செய்யணும். அந்த அதிகாரம் பறந்து கொடுக்கப்பட்டிருக்கு. யாரு வேணாலும் சுதந்திரமா யாரையும் எதிர்த்து பேச முடியும், யாரு வேணாலும் சுதந்திரமா எந்த வேலையும் செய்ய முடியும். மற்ற கட்சியில ஒரு கல்குவாரி எதுக்க முடியாது. ஏன்னா ஒன்று திமுக காரனா இருப்பான், அதிமுக காரனா இருப்பான். ஒரு ஆத்துமலை கொள்ளை தடுக்க முடியாது. ஏன்னா ஒன்று திமுக காரன் இருப்பான், இல்லை அதிமுக காரன் இருப்பான். ஒரு இல்லீகல் ஒரு பாரு, ஒரு 24/7 பார் செயல்படுது, டாஸ்மாக்கில் செயல்படுது, இல்லை வந்து வெளியே வச்சு விற்கிறான். மற்ற கட்சிக்காரன் தடுக்க மாட்டான். ஏன்னா ஒன்று திமுக இருப்பான், இல்லை அதிமுக இருப்பான், இல்லை காங்கிரஸ் இருப்பான், இல்லை பிஜேபி இருப்பான். ஆனால் நாம் தமிழர் கட்சி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எதையும் தடுக்க முடியும். ஏன்னா எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் நாம் தமிழர் கட்சி ஈடுபடாது. அப்போ துணிஞ்சு நிற்கலாம். அந்த உரிமை, அந்த முழு சுதந்திரம், அந்த அதிகார பகிரல் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சீமான் சிறந்த தலைவர் தான், தமிழ் தேசிய கோட்பாடு வந்து விலகலை. ஆனால் அவர் அட்மினிஸ்ட்ரேஷனும் கட்டமைப்பும் இல்லை. அதை பல பேர் பண்ணுவதாக சொல்லி ஏமாத்தின பிறகுதான் சீமான் அவர்கள் கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த கட்டமைப்பை செய்கிறாரு. இன்னைக்கு கட்டமைப்பு எப்படி நடந்துகிட்டு இருக்கிறாது மரியாதைக்குரிய அக்கா இளவஞ்சிக்கு தெரியுமா? இல்லை உங்களை யாராவது பேச சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியுமா? யார் உங்களை பேச சொல்லியிருந்தாங்களோ, இப்படியெல்லாம் நீங்கள் பேசுறீங்களோ, அதுக்கு காரணமானவர்கள் இந்த கட்டமைப்பை செய்யலைன்னு சொல்லி தான் அவங்கள வெளியேற்றி இப்ப அண்ணன் சீமானவர்களை நேரடியாக கட்டமைப்பு களத்தில் இறங்கி தொகுதிகள் பிரிக்கப்பட்டு, ஒன்றிய தொகுதி செயலர்கள் போடப்பட்டு, ஒன்றிய செயலர்கள் போடப்பட்டு, பகுதி பொறுப்பாளர் போடப்பட்டு, கிளை பொறுப்பாளர் போடப்பட்டு, எவ்ரி பூத் 10 யூத் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுல கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி முழுமை அடைஞ்சிருச்சு. நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா கட்டமைப்பு இல்லைன்னு, இதை வரப்போற 26 சட்டமன்ற தேர்தலை நீங்க பார்ப்பீங்க. அதே போல இறுதியா அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சமீபத்தில் விஜய் அவர்கள் குறித்த சீமான் பேசியதுக்கு காரணம் வந்து திமுகவாம். உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவா பேசியிருந்தா திமுக பேச வைக்குமா? இல்ல திராவிடத்துக்கு எதிராக பேசுறதா இருந்தா அது பிஜேபி பேச வச்சிருமா? பிஜேபி பேச வைக்குதா, திமுக பேச வைக்குதா? இல்ல பிஜேபி திமுகவும் சேர்ந்து பேச வைக்குதா?
அப்ப என்ன நீங்க 14 ஆண்டுகள் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டும் இரு கண்கள் என்று ஒருத்தர் சொல்றாரு. ஒருத்தர் பெரியார்கிட்ட நான் பெண்ணியத்தை படிச்சேங்கிறாரு. ஒருத்தர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் கிண்டல் பண்றாரு. நான் கத்தி கத்தி பேச மாட்டேன், ஆச்சா பூச்சான்னு பேச மாட்டேன், அது பேச மாட்டேன், இது பேச மாட்டேன் அப்படின்னு MP3 player மாதிரி பேச மாட்டேன், இந்த தலைவர்கள் பேரை கோட் பண்ணி பேச மாட்டேன்னு சொல்லி அண்ணன் சீமான் தனிப்பட்ட முறை அவர் பகிர்ந்து கொண்ட செய்திகளை மேடையில் போட்டு பேசுறாரு. அப்போ திமுகவை எதிர்ப்பதா சொல்லிட்டு, பிஜேபி எதிர்ப்பதா சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியும் மறைமுகமாக மேடையில் எதிர்க்கிறாரு. லட்சக்கணக்கான இளைஞர்கள்ட்ட தவறான கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஒரு நிலத்துல எப்படி தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றா இருக்க முடியும்? தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுடைய மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், வேளாண்மை, வாழ்வியல், அவங்களுடைய கல்வி, கல்வி கற்ற வேலை, வேலை கற்ற சம்பளம், சம்பளத்துக்கு கற்ற தன்மானமிக்க வாழ்வு, இதை பாதுகாக்கக்கூடிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல். இப்போ திராவிடம்னா என்ன? ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. அப்புறம் எப்படி திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டும் இரு கண்ணுன்னு சொல்ற? ஒரு கண்ணு வந்து வெவ்வேறு கண்ணாக இருந்தாலும் பார்வை ஒன்று தான். இப்போ நீங்கள் இந்த கண்ணை மூடுறோம் பார்த்தாலும் என் கேமராமேன் தான் தெரியுதாரு, இப்படி பார்க்குறேன் என் கேமராமேன் தான் தெரியுதாரு. எப்படி ரெண்டு கண்ணில் பார்த்தாலும் கேமராமேன் தெரியுதாரு, ஒத்த ஒத்த கண்ணில் பார்த்தாலும் கேமராமேன் தெரியுதாரு. ரெண்டு கண்ணால பார்த்தாலும் கண்கள் வேறு, காட்சி ஒன்று தான். அப்போ திராவிட கண்ணோட கொண்டு தமிழ் தேசிய கண்ணை கொண்டு எப்படி ஒரே காட்சியை பார்க்க முடியும்? திராவிடம் தவறு செய்கிறது, தமிழ் தேசியம் தட்டி கேட்குது. திராவிடம் கட்சியை தூக்கி கொடுக்குது, தமிழ் தேசியம் கட்சியை மீட்க போராடுது. உடனே அது ஆட்சி, இது கருத்தியல். திராவிடம் என்பது வந்து கருத்தியல். திராவிடம் என்பது நிலத்தை குறிக்குது, மண்ணை குறிக்குது, மண்ணாங்கட்டியை குறிக்குது. திராவிடங்கிறது மொழியை குறிக்குது, திராவிடங்கிறது வந்து ஒரு புரட்சிகர சிந்தனையை குறிக்குது அப்படின்னு உருட்டலாம். தமிழன் எனக்கு எதுக்கு திராவிடன்னு பேர் வைக்கிற அப்படிங்கிற கேள்வியில தான் ஒட்டுமொத்த முரண் ஏற்படுதுன்னு சீமான் பேசுறாரு. இது திமுக பேச வைக்குது, பிஜேபி பேச வைக்குதுன்னு சொல்றதெல்லாம் கேவலமா இருக்கு. லாஸ்ட் பட் not least, அக்கா மரியாதைக்குரிய இளவஞ்சியர்கள் சொல்றாங்க, இதெல்லாம் கூட இல்லைங்க, நிறைய ஆடியோக்கள் வெளிவருது, அது எங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுத்துருச்சு. இந்த ஆடியோக்களை வெளியிடுறவன் மேல உங்களுக்கு மன உளைச்சல் வரல, இந்த ஆடியோக்களை பரப்புறவன் மேல உங்களுக்கு மன உளைச்சல் வரல, இந்த ஆடியோக்களை வெளியிடுவதற்கு காரணமாக இருந்தவனை தட்டி கேட்காம, புகார் கொடுத்தும் எடுக்காம, புகார் கொடுத்து வழக்கு போடாம அதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய திமுகவின் மீதும் ஆட்சி அதிகாரத்தின் மீதும் உங்களுக்கு வெறுப்பு வரல. ஆனா இந்த ஆடியோவை யார் ரெக்கார்ட் பண்றது? ஆடியோவை யார் ரெக்கார்ட் பண்ணலக்கா வாட்ஸ்அப்ல போட்ட குரல் பதிவுகளை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெட்டி ஒட்டி பட்டி டிங்கரிங் பார்த்து இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணான்னு பார்க்குற அயோக்கிய நாய்களுக்கு உங்களை மாதிரி ஆட்கள் இரையாகிறீங்க, அவ்வளவுதான். உங்க போனை எடுத்தாலும் அதை ஃபாரன்சிக் லேப்ல கொடுத்தாலும் உங்க வாட்ஸ்அப்பை வந்து ரீஇன்ஸ்டால் பண்ணி திருப்பி எடுத்தாலும் அதுலயும் ஆடியோக்கள் இருக்கும். அப்போ உங்க போனை பிடிங்கி கொண்டு ஒரு நான் கொண்டு வச்சுக்கிட்டு திருட்டுத்தனமாக நான் வந்து ஆடியோவில் எடுத்து வெளியிட்டேன்னா நான் எவ்வளோ பெரிய அயோக்கிய பையன். அப்படி ஒரு அயோக்கிய பையன் செய்கிறத நீங்கள் எப்படி வந்து அங்கீகரிக்கிறீங்க? அதை கேள்வி கேட்காம இந்த ஆடியோ எப்படி வந்தது, ஆடியோ எப்படி வந்ததை விட ஆடியோ எப்படி வெளியே வந்தது, அதை யார் விட்டது, ஏன் விடணும், அவனுடைய நோக்கம் என்ன, அதையே கட் பண்ணி கட் பண்ணி விடணும், முழுசா விட வேண்டியதானே? அந்த பலாயிரம் கேள்விகள் இருக்கு. அது நீதிமன்றத்தில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் பதில் சொல்ல போறாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கெல்லாம் 4 வருஷம் கழிச்சு என்னைக்காரும் பதில் சொல்லி தான் ஆகணும். உண்மை ஒரு நாள் வென்றே தீரும்ல. இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மரியாதைக்குரிய அக்கா இளவஞ்சி அவர்கள் கேட்கறத ரொம்ப வியப்பா இருக்கு. தனிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வெண்ணிலா தாயுமானவருக்கும் இருக்கா அப்படின்னு சொல்லி ஊடகங்களால் கேட்குறாங்க. இல்லை, எனக்கும் அவங்களுக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாத்தையும் மனசுலேருந்து பேசுறீங்க. கட்சியில் வந்து ஆணாதிக்கம் இருக்குன்னு மனசுலேருந்து பேசுறீங்க, கட்சியில் யாரையும் வளர விடலைன்றீங்க, சீமான் மட்டும் தான் வளர்றாருன்றீங்க. எல்லாத்தையும் உண்மைத்தன்மையாக நீங்கள் பேசுகிற நினைக்கிங்களே. அப்படி உண்மைத்தன்மையாக பேசுகிற நீங்கள் வெண்ணிலா தாயுமானவனுக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படலை, கட்சியில் நீங்கிறேன்னு சொல்லி நீங்கள் முகநூலில் பதிவு போடுறதுக்கு முன்னாடி யார் கூடலாம் சண்டை போட்டீங்க அப்படிங்கிறத சொல்லலாமா? அதை பேசலாம், நல்லா இருக்குமா? இடும்பாவனம் காலத்தில் நீங்கள் என்னென்ன பேசுனீங்க, வெண்ணிலா தாயுமானவன்ட்ட என்னென்ன பேசுனீங்க, பாக்கியராசன் என்னென்ன பேசுனீங்க, மணிசனில் என்னென்ன பேசுனீங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் எடுத்து போட்டால் அண்ணன் சீமானவர்கள் குறித்து எவ்வளவு தரக்குறைவாக ஒருமையில் இழிவாக நீங்கள் பேசுனீங்க அப்படிங்கிறத நாம் பேச ஆரம்பிச்சா நல்லா இருக்குமாக்கா? அது மரியாதையாக இருக்குமா? இதுதான் நீங்கள் வைக்கிற விமர்சனமா? நீங்கள் கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு தமிழக பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஒன்று உருவாக்க பார்த்தீங்க. அதை நான் சீமானுக்கு தகவல் போகுது. கட்சிக்குள்ளே இருந்துகிட்டே எதற்காக கட்சி பெண்களை வைத்து ஒரு பெண்கள் ஒருங்கிணைப்பு இயக்கத்தை ஏற்கணுங்கிற கேள்வி பிறக்குது. உடனடியாக நீங்கள் வெளியேறீங்க. அந்த தமிழக பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி கட்சிக்குள்ளே இருந்துகிட்டே கட்சி பெண்களை வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன வேலை செய்யறதுக்காக வந்தீங்க? திமுக இருந்து இந்த வேலையை செய்ய முடியுமா? அதிமுக இந்த வேலையை செய்ய முடியுமா? பிஜேபியில் செய்ய முடியுமா? அப்போ நாம் தமிழ் கட்சியிலிருந்து மட்டும் நாம் தமிழ் கட்சியில் இணைந்த, தமிழ் தேசியத்திற்காக இணைந்த, சீமானுடைய பேச்சை கேட்டு இணைந்த, தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று இணைந்த உன்னதமான அக்கா தங்கைகளை நீங்கள் உங்களுடைய சுயநலத்துக்காக திருப்ப நினைத்தால், மாற்ற நினைத்தால் எல்லா கட்சியும் கண்டிக்கும்ல. அப்படித்தான் சீமான் உங்களை கண்டிச்சிருப்பாரு. நீலச்சாயம் வெளுத்து போச்சு, டும் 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 குட்டு வெளுத்து போச்சு அப்படின்னு உடனே நீங்கள் செய்ய நினைத்ததை செய்ய முடியல அப்படின்னு உடனே இப்படி அவதூறு சற்றை ஒரு படித்தவர், ஒரு பண்பாளர், ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் வந்த நீங்க பொது வழியில் வைப்பது என்பது ஏற்புடையதா என்பதை உங்கள் மனசாட்சிக்கு நான் விட்டு விடுறேன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.